Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளைக்கு புது மாதம். அந்த மாதத்தில் வந்துட்டு ஆகஸ்ட்டில் வந்துட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்த்துடலாம். முதல் நாள் வந்துட்டு ஆகஸ்ட்டில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபது, நாற்பது ரூபா மட்டும்தான் இறங்கியிருந்தது. சில்வரோட ப்ரைஸில் ரெண்டு ரூபா இறங்கி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இப்போ ஃபர்தராக வந்துட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது ரெண்டு சைட்லையும். ஏன்னா வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு ஐம்பத்தாறு காசு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது. எழுபது காசு இருந்தது காலையில் இருந்தது, இப்போ ஒரு பதினாலு பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு டாலர் வந்து உடச்சிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம்தான். அதனால் வந்துட்டு ஃபர்தராக வந்துட்டு அது கீழே கட்டாகி ட்ரேட் ஆகி போகுமா அப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே வந்து வணக்கம் சார், எல்லாருக்கும் வணக்கம். தரணியா, நாளைக்கு ரேட் வந்து அந்த அளவுக்கு பெருசாக மூவ்மெண்ட் இருக்காதுங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டிக்குள்ளே தான் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஒரு இருபது ரூபா வரைக்கும் வந்து ஸ்ட்ராங்காகிறதுக்கு, ஏறுறதா இருந்தாலும் அது வந்து இறங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவே ரொம்ப இறங்கியிருந்ததுன்னா அந்த இருபது ரூபா வந்து சேர்ந்து இறங்கும். அதனால் வந்துட்டு அதனால் வந்து பார்த்துங்க, ஓகேங்களா. நாளைக்கு எவ்வளோ ரேட் இருக்கும்னா வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு பெரிய மூவ்மெண்ட் இருக்காதுங்க. என்ன கேட்டால் ஒரு முப்பது ரூபா இல்லைன்னா இருபது ரூபா அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் சைடுக்கு எனக்காக வந்து ஐம்பது ரூபா நான் வந்து சேர்த்து சொல்லியிருக்கேன். அது அப்படி எப்படி வந்து போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சில்வரில் வந்து ஆனால் நாளைக்கு வந்து நல்ல ஒரு இறக்கம் இருக்குங்க. ஒரு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபா வரைக்கும் சில்வரில் வந்து நாளைக்கு வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா இருக்கா, நூற்றி இருபத்தி நா மூணு இல்லைன்னா நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு சில்வர் வெள்ளி வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால் வந்துட்டு நாளைக்கு வெள்ளி வந்து கண்டிப்பாக இறங்குது. ஆனால் கோல்டு வந்துட்டு ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நிறையவே இறங்கிருச்சு. அதனால மார்க்கெட் வந்துட்டு அதை அடிக்காமல் அப்படியே வச்சிருக்காங்க. பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி போகுது அப்படின்னு. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு தொடர்ந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா இப்போ வந்து ஃபர்தராக இருக்குது. நான் காலையில் வந்துட்டு ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்துட்டு அவர் வந்து வித்தார்னா இன்னும் வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆகும். அப்போ ஸ்ட்ராங் ஆச்சுன்னா நமக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்து இறக்கம் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா. இப்போக்கி வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா. அடுத்து வந்துட்டு ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கோம் சிவம், ஓகே thank you, வணக்கம் சார். அடுத்து சரண்யா, நாளைக்கு ரேட்டு சொல்லியாச்சு. ஓகே மேடம். சரண்யா மேடம், நாளைக்கு இன்க்ரீஸ் ஆகுமா சார்? விஷ்ணு ஸ்டாலின் அண்ணா, நாளைக்கு எவ்வளோ ரேட்? அதான் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டி தாங்க. அது ரொம்ப இருக்காது, ஒரு இருபது முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Nalini Devi hi. Golden sparrow tariff என்ன ஆச்சு ப்ரோ? டேரிஃபா நமக்கு வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. நம்ம ரஷ்யாட்ட வந்து ஆயுதங்கள் எண்ணெய்கள் வந்து வாங்குறதுனால நமக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா ப்ளஸ் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் நினைக்கிறேன். பாத் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் நமக்கு ஒரு டேரிஃப் இருக்குது. நமக்கு வந்து போனஸாக வந்துட்டு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் அதை வந்துட்டு எப்படி டேக்கிள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நம்ம வந்துட்டு என்ன மாதிரி எதிர்வினை ஆற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாளையிலேருந்து இந்த வந்துட்டு அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வந்து டேரிஃப் வந்து ஆட் ஆகுது நமக்கு. அதனால என்ன ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்ப்போம். இது வந்து ரேட் கட் வந்து கொடுக்காததுக்கு காரணமும் வந்துட்டு யூஎஸோட ஃபெட் வந்துட்டு ரேட் கட் கொடுக்காத காரணமும் இதுதான். டேரிஃப்னால என்ன வந்து பாதிப்பு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெட்டோட தலைவர் அவர் ஜெரம் போலுக்கு தெரியல. அதனால தான் வந்துட்டு நான் டேரிஃப் வந்துட்டு இப்போ சாரி ரேட்டு கட் வந்து பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது வந்து ஃபர்தராக என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நேற்று வந்து ரேட் கட்டு கொடுக்கல, அதுக்கு காரணம் இதுதான். You Trump வந்து டேரிஃப் போட்டிருந்தார் யூஎஸ்ல. அந்த டேரிஃப் வந்துட்டு நமக்கு மார்க்கெட்டில் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஜெரம் போலுக்கு தெரியாது. நமக்கு அதோட ரியாக்ஷன் எப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்துட்டு ரேட் கட் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதான் அது காரணம். ஓகேங்களா? சேவிங் உலகம் எல்லாரும் சொல்கிறாங்க எட்டாயிரம் ரூபாய்க்கு கீழே. சரிங்க, இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வந்துட்டு மூவாயிரத்தி நானூற்றி முப்பது டாலர் இருந்தது. சரிங்களா? நானூற்றி முப்பது டாலர் இருக்கும்போது எங்கே இருந்தது? ஒன்பதாயிரத்தி சொச்சமாக என்னமோ இருந்தது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காச்சு. எவ்வளோ வீக்காச்சு? ரெண்டு ரூபாய்க்கு மாதிரி வீக்காச்சு. இப்போ வந்து எவ்வளோ இருக்குது? யூஎஸ் டாலர்ஸில் வந்து ஒம்ப மூவாயிரத்தி முந்நூறு டாலர் தான் இருக்குது. ஓகேங்களா? ஆமாம், மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது டாலர் இருக்கும்போது ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது அப்படின்னு கோல்டோட ப்ரைஸ் இருந்தது. சரிங்களா? இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு டாலர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பத்து, அங்கே ஒரு நூறு, நூற்றி பத்து, நூற்றி ஐம்பது டாலர், நூற்றி ஐம்பது டாலர் இறங்கியும் இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்கான காரணத்தினால நமக்கு இறங்குனது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுவா மட்டும்தான். சரிங்களா? இதே மாதிரி கோல்டு வந்து தொடர்ந்து இறங்குது, யூஎஸ் மார்க்கெட்டில் இறங்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு இந்த இடத்துல இருந்ததுன்னா மேபி வரலாம். ஓகேவா? ஆனால் வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு போச்சுன்னா அந்த ரேட்டுக்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. கோல்டன் எட்டாயிரம் எட்டாயிரம் ரூபாய்க்கு வரத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஓகேங்களா? தமிழ் ஃபோட்டோகிராஃப் போடி அதாங்க இன்னைக்கு வந்து நாளைக்கு சில்வரில் வந்துட்டு ரெண்டு ரூபா, ஒரு ரூபா இல்லைன்னா ரெண்டு ரூபா வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது சி சில்வரில். விஷ்ணு ஸ்டாலின் ஒன்பதாயிரத்துக்கு கீழே நெக்ஸ்ட் மந்த் வருமானா பார்க்கலாம் சார், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா டே இது கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, ரேட் கட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து அடிச்சிருக்காங்க. ஃபர்தராக எப்படி போகுதுன்னு பார்ப்போம். Palanisamy sir hi, second like Palanisamy sir, thank you. Yuvaraj, அடுத்தது யூஎஸ்டி மார்க்கெட்டில் ஃபுல் ஃபால்.
அதான் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு நேற்று மட்டுமே கிட்டத்தட்ட எழுபது ஐம்பது பைசாக்கு மேலே வீக்காக இருந்தது. அதனால தான் நேற்று வந்து நான் சொல்லும் போதே கம்மியாக ரேட் வந்து சொல்லியிருந்தேன், இவ்வளோ தான் வந்து இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜ். அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி ரீசன் தான். நீங்கள் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு ஃபாலோ ஆனாலும் நம்ம இந்திய ரூபாயை வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வந்து கம்மி பண்ணிக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சரியான இது ரேட் வந்து உங்களுக்கு வரும். அதனால் பாருங்கள். Mangai hi sir, hi hi Mangai. அடுத்து வந்துட்டு எட்டாயிரத்தி ஐநூறு வருமா? மேபி பாசிபிள் இருக்குங்க. அது வந்து மேபி தான், சரிங்களா? அது இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருந்து யூஎஸ் டாலர்ஸ்லேயும் வந்து இறங்கினா பாசிபிள் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு தொடர்ந்து வீக் ஆகி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒம்பது அந்த மாதிரிலாம் போச்சுன்னா பாசிபிள் ரொம்ப கம்மிங்க. டேரிஃப்னால கோல்டு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? டேரிஃப்னால கோல்டு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்னா நம்ம தான் வந்துட்டு யூஎஸ்க்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தான் டேரிஃப் போட்டிருக்காங்க. இறக்குமதிக்கு நம்ம வந்து இந்தியா எதுவும் டேரிஃப் போடல. இந்தியா ஏதாவது டேரிஃப் போட்டால் தான் அப்போ வந்து ரேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்தியா டேரிஃப் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பேச்சுவார்த்தையில் எப்படியும் வந்துட்டு இன்னும் ஒரு வாரமோ ரெண்டு வாரத்துலேயோ வந்து பேசி சுமூகமாக முடிச்சுப்பாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. அவங்க என்ன யூஎஸ் என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம பால் பொருள் அவங்களோட பால் உற்பத்தி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த பால் உற்பத்தி பால் பொருளை வந்துட்டு நாங்கள் அங்கேருந்து இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரி, இம்போர்ட் பண்ணுறோம், ஃபாரின்லேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இந்திய கவர்மெண்ட் வந்து முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இங்கே இருக்க விவசாயிகள்லாம் ஏற்கனவே வந்து க சிரமப்படுறாங்க. அங்கேருந்து என்னென்னா சீப்பான ரேட்டில் கொண்டாந்து இங்கே வந்து விற்க பார்ப்பாங்க. அங்கே ஃபாரின் கம்பெனிஸ் எல்லாம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரீங்கிற மாதிரி கொடுத்து, ஃப்ரீன்னு கொடுக்க மாட்டாங்க, கம்மி ப்ரைஸில் நம்ம லோக்கல் மார்க்கெட்டோட கம்மி ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு அவங்க வந்து அவங்களோட சப்ளையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். நம்ம ஏற்று சண்டை போட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ரேட் கட் வரலங்க மகேந்திரன் சார். பிலோ வருமா? வாரத்துக்கு ஒன்பதாயிரத்தை உடைக்கிறதுக்கு ஒரு சின்ன சான்ஸ் இருக்குது. ஆனால் எட்டாயிரம் போகுமானா எட்டாயிரம் போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. கோல்டு வந்துட்டுலாம் சொல்ல முடியாதுங்க. எப்போ வேணாலும் நாலாயிரம் டாலர் ரீச் ஆகிறதுக்குலாம் அது வந்து முன்னாடியே ரீச் ஆகிறதுக்கு பிளானில் இருந்தது. அது வந்து அப்படியே ஸ்லோ டவுன் ஆகிடுச்சு. ட்ரம்ப்போட டேரிஃப் வந்துட்டு தள்ளி தள்ளி போட்டதுனால அது டே இதாகிடுச்சு. ஃபர்தராக வந்துட்டு ரேட் கட் வந்து வந்ததுன்னா அது வந்து வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் ரேட் கட்டு இந்த வாட்டி என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த வாரம் சாரி அடுத்த வாட்டி என்ன டேரிஃப்னால என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சொல்லுவோம்னு சொல்லி சொல்லிட்டாரு. Thank you மங்கை. ஓகேங்க. ரவி சிவா சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அடுத்து நிமிஷம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கேட்குறீங்களா? இப்போ டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும் வரும். அது ஒம்பதாயிரத்துக்கு போச்சுன்னா, ஒம்பதாயிரத்துக்கு கீழே போச்சுன்னா அது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வரும், பார்க்கலாம். ஆனால் வந்துட்டு வாய்ப்புகள் கம்மி. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு எப்படி மாறும் அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. அதனால் வந்து பார்த்துக்கலாம்.
நேச்சுரல் கோல்டு எவ்வளோ குறையும்னா யூ யூஎஸில் வந்துட்டு என்னென்ன ரியாக்ஷன் ஆகுதுன்னு பார்க்கணும். அடுத்த டேரிஃப் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, வேறு என்ன டேரிஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தான் தெரியும். அது வரைக்கும் கொஞ்சம் இந்த டவுன் மாடலில் தான். எப்படின்னா ரேட் கட் வராததுக்கு எவ்வளோ இறங்கணுமோ அந்த அளவுக்கு இறங்கிடுச்சு. மீதி வந்துட்டு வேறு ஏதாவது நியூஸஸ் வந்து அதை இறக்குனா தான் திரும்பி வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பத்தாயிரமா வருமா? கண்டிப்பாக வரும் ஜாஃபர் சார். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன் சார். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ரெண்டு மாதத்தில் வர வேண்டியது ஒரு நாலு மாதமோ ஒரு ஆறு மாதமோ லேட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போன ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா போன வாட்டியே வந்து ஏறி போக வேண்டியது, அதுவும் ஏறல, அப்படியே இறங்கிடுச்சு. அதே ரேட் கட் கொடுத்துருந்தாங்கன்னா அதே ஸ்பீடில் ஏறி இருந்திருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. யூ நான் யூஎஸ்டி கோல்டு ஃபியூச்சரில் ட்ரேட் பண்ணுறீங்க, கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தி தான், நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். இறங்குனுச்சா ஒரு மூவாயிரம் டாலர்கிட்ட வந்து வாங்கினீங்கன்னா வாங்கினீங்கன்னா பாய் பண்ணி அப்படியே ஹோல்ட் பண்ணி வைங்க. நல்ல இது ரேட் வந்ததுன்னா நீங்கள் வந்து விற்றுக்கலாம், சரிங்களா? யூஎஸ்டி வந்துட்டு அவங்களோட டேட்டாஸ்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ட்ரேடை வந்துட்டு நான் வந்து பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு அது உங்களோட சிபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கள். Ramya R J, Saturday gold price என்ன ரேஞ்சில் இருக்கும் ப்ரோ? நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு ச நாளைக்கு நைட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேங்க. சரண்யா ஆர்ஜே, யுவராஜ், இந்த இயரில் டென் தௌசண்ட் கிராஸ் ஆகிடுமா? இந்த இயர் ரொம்ப பாசிட்டிவ் சைடு தான் இருக்குன்னு பார்ப்போம், பார்ப்போலாம் ஆகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குங்க. யுவராஜ், யூஎஸ்டி மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி அறநூறு வரும். நெக்ஸ்ட் டூ மந்த்தில் சொல்ல முடியாதுங்க. நெக்ஸ்ட் டூ மந்த்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வச்ச மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து கட் பண்ணணும். அதை கட் பண்ணால் மட்டும்தான் யூஎஸ்டியில் வந்துட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மூவாயிரத்தி ஐநூறுகிட்ட வரவே இல்லை, ஓகேங்களா? ஏற்கனவே ஒரு நாள் மட்டும் வந்தது, மே சம்திங்கில் வந்தது. அப்போ வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆனது, திரும்பி வந்துட்டு அங்கே மூவாயிரத்துக்கிட்டே போ மூவாயிரத்தி ஐநூறுக்கிட்டே போகலை. அதனால் வந்துட்டு அது பார்த்து தான் எதாகவும் பார்க்கலாம். Meeran hi, plus or minus fifty இருக்கும் ப்ரோ நாளைக்கு. நீங்கள் சிபி அட்வைசராக சந்தோஷங்க, ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நீங்களே சிபி அட்வைசரா, அது வந்து லாஸ் இருந்ததுன்னா நீங்கள் தான் ஏற்றுக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து செய்யுங்க, ஓகேங்களா? நேச்சுரல் சில்வர் ரேட் வந்துட்டு ஒரு ரூபா இல்லைன்னா ரெண்டு ரூபா வந்து மைனஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது சில்வரில், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிபி அட்வைசர் கிடையாதுங்க. ஓகே, புரியுது, நீங்கள் சொல்கிறது புரியுது. எனக்கு நானே சிபி அட்வைசர்னு சொல்லி சொன்னீங்க, அது புரிஞ்சுட்டேன், பார்த்துட்டேன். திரும்பி ரெண்டாவது வாட்டி படிக்கும்போது புரிஞ்சுக்கிச்சு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரிஸ்க் எடுத்தால் தான் ரிஸ்க்கு, அந்த ரிஸ்க்கை லிமிட்டட் ரிஸ்க்காக எடுங்க. ஓகேங்களா? ரிஸ்க் எடுத்தால் தான் ரிவா ரிவார்ட் கிடைக்கும். ஓகே, நான் ஒன்றும் தப்புலாம் சொல்ல, உங்களால் எடுக்க முடிஞ்ச ரிஸ்க் எடுங்க, கடன் வாங்கி ரிஸ்க் எடுக்காதீங்க. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ரிஸ்க் எடுத்தால் தான் சில விஷயம் செய்ய முடியும். ஓகே, நான் இல்லைன்னா சொல்ல, அந்த ரிஸ்க்கை வந்து லிமிட்டட் ரிஸ்க்காக எடுத்துக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்ட்லேயே மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க நான் சொல்ல, அடுத்தடுத்த விஷயங்களையும் உங்களுக்கு கோல்டு ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு மேலே அடுத்தடுத்த இதில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. ஓகேங்களா? டைவர்சிஃபிகேஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஒரே இதில் உங்கள் முதலீடு மொத்தத்தையும் கொண்டு போய் போட்டுறாம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வைக்கிறது ஒரு சில இதுக்கு நல்லதாக இருக்கும். சில்வர் ரெண்டாயிரத்து கீழே வருமா? சில்வர் வந்துட்டு நல்லா அடிச்சுட்டு தாங்க இருக்காங்க. வாங்க, நாளைக்கே வந்துட்டு நூற்றி இருபத்தி மூணு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துறதுக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ரேட் கட்டு இல்லைன்னு சொல்லி சொன்னோடனே அது வந்து சில்வரை வந்து அடிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு தான் சொன்ன சில்வரில் என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா மேலே மேலே கீழே ஏறுறது வந்துட்டு கோல்டோட ஃப்ளக்சுவேஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். கோல்டோட சில்வருக்கு வந்து ஃப்ளக்சுவேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் அதை சொல்கிறது. கிரிப்டோ கரன்சி ஃபைவ் இயர்ஸில் கிரிப்டோ கரன்சி ஏன் எனக்கு தெரியாது ப்ரோ. கிரிப்டோ கரன்சி பற்றி எனக்கு தெரியாது ப்ரோ. அது பண்ணிங்கன்னா நல்லது தான் ப்ரோ. ஓகே யுவராஜ் சார், எனக்கு தெரியாது சார். கிரிப்டோ கரன்சி பற்றி எனக்கு தெரியாது சார். பிட்காயின் ஏழு லட்ச ரூபா இருக்கும்போது நீங்கள் என்ட்ரு ஆனேன்னு சொல்கிறீங்க. ஓகே, நல்லது தான். இப்போ வந்து கிட்டத்தட்ட எண்பது எண்பது லட்சத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ப்ராஃபிட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay sir. One crore போச்சா? நான் எண்பது லட்சம் தான் பார்த்தேன் கடைசியாக. நான் அதுக்கப்புறம் பார்க்கல, ஏன்னா அது நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இதில் இல்லை, அதனால். ஓகேங்களா? சரிங்களா? அதனால் உங்கள் டை இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து டைவர்சிஃபிகேஷன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. கோல்டு, சில்வரு, சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலான்னா அப் அண்ட் டவுன் இருக்குது, அதை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இறங்கினாலும் எனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா சில்வர் வந்து ஹோல்ட் பண்ணுங்கள். அது திரும்பி மேலே ஏறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹாய் பானு மேடம், ஹாய். எது வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ப்ரோ, கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் bro. I T dude agree. Hi Manikanda Prabhu, ஓகேவா? நல்லா இருக்கேடா? சரி, ஓகேங்களா?
இன்ட்ராடேலாம் ரிஸ்க் ஜாஸ்தி ப்ரோ. இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு கம்முனு விட்ருங்க. நீங்கள் இப்போ பிட்காயினில் பண்ணீங்க, இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு விட்டுட்டீங்க, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் வந்தது இல்லை, அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ரிட்டர்ன் வரும்னு விட்டுருங்க, அவ்வளோதான். இல்லைன்னா லி லிமிட்டட் ரிஸ்க் எடுத்துங்க. என்னால் இந்த இன்றைக்கி வந்து ரெண்டாயிரரூவா லாஸ் பண்ண முடியும்னா அந்த லாஸை வச்சுட்டு ரெண்டாயிரரூவா ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு அந்த ரிஸ்க் எடுங்க, ஓகேங்களா? அதுதான் நான் சொல்லுவேன், வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.